ஷீரடியில் இருக்கும் சாய்பாபாவின் அருளினை இனி நீங்களும் பரிபூரணமாக உணரலாம். ஸ்ரீ ஷீரடி விஜயசாய்நாதா குருமூர்த்தி ஆலயம், வேதா கார்டன், ஈஸ்வரன் கோவில் பின்புறம், தென்பதி மாமண்டூர் கிராமம், மதுராந்தகம், செங்கல்பட்டு.
உச்சத்தை தொட்ட தங்க விலை, மீட்க முடியாத அடகு நகையை விற்பதற்கு இதுவே சரியான நேரம். இனியும் யோசிக்காதீங்க. உங்க தங்க நகைய அதிக விலைக்கு விற்க சிறந்த வழி Prime Gold Hub. 9840551787.
ரிஷப ராசிக்கு இந்த 2026 எப்படி இருக்கும்?
திருமணம், சொந்த வீடு அது வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே இருக்கு.
செவ்வாயும் சரி அட்டமத்தில் உட்கார்ந்தார். அப்போ வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும்.
ஃபஸ்ட்டு ஒரு ஜாக்பாட்டை சொல்லிடுவோம். யாரெல்லாம் ரிஷபராசிக்கார லவ் பண்ணுறாரோ அவளுக்கு இந்த வருஷம் மேரேஜ் கன்ஃபார்ம்.
லவ் பண்ண பொண்ணே கல்யாணம் பண்ணிக்கலாம்.
லவ் பண்ண பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி
உடல் ரீதியாகவும் பாதிப்பு வரும். இவங்களுடைய உழைப்பின் காரணமாக ஓடிக்கிட்டே இருப்பாங்க. பணம் வேணும், பணம் வேணும், ஜெயிக்கணும், இப்படி ஓடிட்டே இருக்கும்போது உடலில் கை வைப்பாங்க.
முதல்ல உடல் ஆரோக்கியம் வரும், கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும், காதல் திருமணம் கைகூடும்னு சொல்லலாம். இது எல்லாத்த விட
ரொம்ப கவனமாக இருந்துக்கிட வேண்டிய ஒரு அமைப்பில் அவங்க இருக்காங்க. இடமாற்றம் இருக்குமா? நிறைய பேர் இடமாற்றம் செய்ய வேண்டிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும்.
பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பண வரவுக்கு குறைவு இல்லை, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ரொம்ப கவனமாக பார்த்து பண்ணணும்.
திருப்பதியில் ஜபாலி ஆஞ்சநேயர் அப்படிங்கிற ஒரு சந்நிதி இருக்குது. அற்புதமான திருக்கோவில். அந்த கோவிலில் செந்தூரம் பூசி சுவாமிக்கு வழிபட்டு அந்த செந்தூரத்தை நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா
இவர்களுக்கு வெற்றி உறுதி. எல்லா வகையிலும் இந்த ஆண்டு ரிஷபராசி மிகப்பெரிய யோகமான ஆண்டாக.
ரிஷப ராசிக்கு இந்த 2026 எப்படி இருக்கும்? பரணிதரன் சார் நீங்க சொல்லுங்க.
ஒரு சுபிட்சமான ஆண்டாக, எப்படி ரொம்ப சந்தோஷத்தான ஆண்டாக இந்த 2026 இருக்க போகுது. என்னென்னா, 10ஆம் இடத்துக்கு சனி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பார்வையிலே நான் நிறைய பார்த்துட்டேன். பல பேருடைய வேலைகள் போயிருக்கு, மெமோ வாங்கியிருக்காங்க, இடமாற்றம் கிடைச்சிருக்கு எல்லாமே. இப்போ 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு மார்ச் மாதம் சனி வரார். அப்போ வருகின்ற போது பார்த்தீங்கன்னா, அந்த வேலையில் ஒரு நிம்மதி கிடைக்கும் உங்களுக்கு.
ம்.
ஒரு எதிர்பார்த்த இடமாற்றம், அந்த வழக்குகள் முடிவு பெற்று எதிர்பார்த்த இடமாற்றம் ஒன்று கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும் வேலையில் இருப்பவர்களுக்கு. கடந்த கால நெருக்கடிகள் என்பது இப்பொழுது விலக ஆரம்பிக்கும். அந்த வேறு நிறுவனத்திற்கு வேலைக்கு போகணும் பார்த்தா கூட பார்த்தீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும்.
ம்.
தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லா வகையிலுமே லாபத்தை கொடுத்துடக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. இந்த மே மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, அந்த 11ஆம் இடத்திற்கு சனி அமர்ந்திருக்கின்ற 11ஆம் இடத்திற்கு குருவுடைய பார்வை கிடைக்குது.
ம்.
இப்போ குரு சனியுடைய பார்வை கிடைக்கும் போது இன்னும் ஒரு முன்னேற்றம் என்பது இவருடைய வாழ்க்கையில் இருக்கும்.
ஓகே.
இந்த நேரத்தில் ரிஷபராசினருக்கு கல்வி, தொழில், உத்தியோகம், திருமணம், சொந்த வீடு அது வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே இருக்குது. நெருக்கடிகள் தவிர்த்து இருக்குது. இருந்தாலும் 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் கேது, 10ஆம் இடத்துல ராகு நவம்பர் மாதோட இருப்பாங்க. இங்கே அவங்கள நீ பார்த்துக்கணுன்னா தொழிலில் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். நம்ம வந்து ஒரு பதவி கிடச்சி போச்சு, இல்லை உச்சத்துக்கு போயிட்டோம், அப்போது தொழிலில் கண்ணும் கருத்துமாக இருக்கும். உடல்நிலையில் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். சுகஸ்தானம் இல்லைங்களா, அங்கே கேது உட்கார்றாரு. உடல் ரீதியாகவும் பாதிப்பு வரும். இவங்களுடைய உழைப்பின் காரணமாக ஓடிக்கிட்டே இருப்பாங்க. பணம் வேணும், பணம் வேணும், ஜெயிக்கணும், இப்படி ஓடிட்டே இருக்கும்போது உடலில் கை வைப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சனி பார்க்குறார். ஜென்ம ராசியும் சனி பார்க்குறார். 11 வந்துட்டார், ஜென்ம ராசியும் சனி பார்க்குறாரு, அஷ்டம ஸ்தானத்தையும் சனி பார்க்குறார். புரியுங்களா? அப்போது எல்லா வகையிலும் தன்னுடைய சுய ஒழுக்கத்தோடு இந்த நேரத்தில் பாதுகாக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் நிறைய விஷயங்களை மறைமுகமாக சொல்லக்கூடிய விஷயம். சுய ஒழுக்கத்தில் சிறப்பாக இருந்து விட்டால் இவர்களுக்கு வெற்றி உறுதி. எல்லா வகையிலும் இந்த ஆண்டு ரிஷபராசி மிகப்பெரிய யோகமான ஆண்டாக இருக்கு.
Okay sir. சரி, பல யோகங்கள் கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாலகிருஷ்ண ரெட்டி சார், நீங்க சொல்லுங்க. யோகங்கள் இருந்தாலுமே இந்த ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணாதான் அடுத்த நிலைக்கு வர முடியும். அந்த ஸ்ட்ரகிள்ஸை இவங்க எப்படி சார் ஹேண்டில் பண்ணணும்?
அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு இருக்கார், மறைஞ்சு போகிறார், பார்வை இருக்குது, இல்லை, கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டலை, நான் வெளிநாடு போகலாமா, வெளி ஊருக்கு போகலாமா, வேலை கிடைக்குமா கிடைக்காத, அந்த சந்தேகம் இருக்குது பாருங்கள். ரிஷபத்துக்கு ஏற்கனவே 1008 சந்தேகம். இப்போ அடிஷ்னலாக வேற குருவனுடைய ஸ்திதி ஒரு சில 6 மாதங்கள் சரியில்லாமல் இருக்கு. இருந்தாலும் 10ஆம் இடத்தில் பாவி ஒருவன் இருந்தால் ராஜயோகம்டா அப்படிங்கிறான். திடீர் யோகங்கள் வரத்தான் செய்யும். ரெக்கக்னிஷனே இல்லை சார், என் பக்கத்துலேயே காலாட்டின்னு உக்காந்துக்கிறான், அவனுக்கெல்லாம் கொடுக்குறான் சார், எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயமாக உத்தியோக உயர்வு. வேலைக்கு போகிறவங்க படிக்கிறதுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வேலைக்கு போகலாம். சார் எங்களுக்கு யூஎஸ்ஏல வந்து க்ரீன் கார்டு இல்லை, போனால் போது ஆஸ்திரேலியா போங்க, ஜெர்மன் போங்க, நியூசிலாந்து போங்க, ஒரு கதவு மூடினா 2 கதவு திறந்துருக்கேன். ஆகவே நீங்கள் ஒன்றும் உழைக்க தெரிந்தவர்கள், பிழைக்க தெரிந்தவர்கள். நீங்கள் மூலதனத்தை வச்சு சம்பாதிக்கணும் அப்படின்னா பரவாயில்ல. ரிஷபராசிக்காரர்கள் பெண்களுக்கு வந்து அற்புதமாக இருக்கும். முதல்ல உடல் ஆரோக்கியம் வரும், கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும், காதல் திருமணம் கைகூடணும்னு சொல்லலாம். இது எல்லாத்த விட உறவுகள்னால மன நிம்மதி வரும். ஒரு மனுஷன் எப்பவுமேங்க உறவு நல்லா இருந்ததுன்னு வச்சுங்களேன், வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். வீட்டில் சந்தோஷமாக இருந்தால் வெளியே சந்தோஷமாக இருக்கலாம். இது எல்லாம் அதிகமான சுப பலன் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? திருப்பதியில் ஜபாலி ஆஞ்சநேயர் அப்படிங்கிற ஒரு சன்னதி இருக்குது. அற்புதமான திருக்கோவில். அந்த கோவிலில் செந்தூரம் பூசி சுவாமிக்கு வழிபட்டு அந்த செந்தூரத்தை நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வெளிநாடு வெளிமாநிலம் போனாலும் ஆஞ்சநேய சுவாமி உங்களோடையே இருப்பார், வெற்றி தருவார். வாழ்க வளமுடன். All the best.
சார், வெற்றி கிடைக்க என்ன செய்யணும்னு சொல்லிட்டு பாலகிருஷ்ண ரெட்டி சார் சொல்லிட்டாங்க. பஞ்சநாதன் சார், நீங்க சொல்லுங்க. இவங்களுடைய வாழ்க்கை அடுத்த நிலைக்கு போகணும், இப்ப ஃபாரின் போகணும்னு எண்ணம் இருக்கிறவங்களுக்கு சார் சொன்னாங்க. நான் என்னுடைய பிறந்த இடத்துலயே இருக்கணும், ஆனா அடுத்த நிலைக்கு நான் போகணும்னு ஆசைப்படுவாங்களா? அவங்க என்ன செய்யணும்?
ரிஷபராசிக்காரங்களுக்கு என்ன ஒரு யோகம்னா, இந்த ஆண்டு லக்னத்துக்கு அவர்களோட பாக்கிய ராசியாக அவங்க இருக்காங்க. அவங்க ராசியில தான் இந்த வருஷமும் பிறக்குது. நிறைய ரிஷபராசிக்காரர்கள் ராசியான மனிதர்கள் அப்படின்னு பேர் வாங்குவாங்க. ஒரு மருத்துவத்துறையில் இருக்கிறாங்க. இவங்க தொட்டு பார்க்கக்கூடிய அந்த மருத்துவம் இவர்களுக்கு நல்ல குணமாக வரக்கூடிய வியாதியஸ்தர்களுக்கு நல்ல மருத்துவர்கள் அப்படின்னு பேர் வாங்க போகிறாங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படின்னா, தன வருமானம் ரொம்ப அருமையாக பெருகும். நிறைய தடைகள் இருக்கு உங்களுக்கு. ஆனாலும் அஷ்டமஸ்தானத்தில் இவ்வளவு கிரகங்கள் இருக்கும்போது அது பெரிய அளவுக்கு வருமானத்தையும் கொடுக்கும். நேர்மையா வருமானம் வருமானு கேட்டீங்கன்னா அது கேள்விக்குறிதான்.
ஆனா வருமானம் வரும்.
ஆனால் வருமானம் வரும், எப்படியோ வருமானம் வரும். நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல கேது உட்கார்ந்துட்டு இருக்கார் பாருங்களேன். இந்த கேது பகவான் வந்து உள் ஊர்ல இவங்களை வாழ விட மாட்டார். இடம் விட்டு இடம் மாறுதல் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ரிஷபராசிக்காரர்களுக்கு பலருக்கு ஏற்படும். நீங்க கேட்குறீங்க வெளிநாடுகள் விஷயத்துல ஐயா அழகா சொன்னாங்க. இப்போ நம்ம எல்லாருமே சொல்ல வேண்டியது அமெரிக்க தேசம். அங்கே இருக்கக்கூடிய விசா கட்டுப்பாடுகள் அப்படிங்கிறது மிக அதிகமாக ஆகக்கூடிய ஒரு சூழல் தான் இப்பவும் நிலவும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவர்கள் வந்து ஒரு ஆஸ்திரேலியா போகிறது, கனடா போகிறது அப்படின்னு தன்னுடைய ஜாகையை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்புகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. வெளிநாடுகள் இப்படி போகக்கூடிய அமைப்பு. அதே நேரத்தில் வாழக்கூடிய வீடு இருக்கு பாருங்க, அந்த வீடெல்லாம் நல்ல ஒரு ரிப்பேர் ஒர்க் இருக்குன்னா பார்த்து இப்போ சரி பண்ணிடணும். அந்த நான்காம் இடத்துக்குரிய சூரியன் சரி அட்டமத்தில் உட்கார்ந்துருக்காரு, செவ்வாயும் சரி அட்டமத்தில் உட்கார்ந்தார். அப்போ வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும், உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள்ல போறாங்க பாருங்க, அந்த சுக்கிரனும் போய் 8 உட்கார்ந்துட்டாரு, செவ்வாயோடு சேர்ந்துட்டாரு. அப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, நெருப்பு விபத்துக்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் இவங்க கொஞ்சம் எங்கே இருந்தாலும், இடம் மாறி போனாலும் சரி, சொந்த ஊர்ல இருந்தாலும் சரி, ரொம்ப கவனமா இருந்துக்கிட வேண்டிய ஒரு அமைப்புல அவங்க இருக்காங்க. இடமாற்றம் இருக்குமா, நிறைய பேர் இடமாற்றம் செய்ய வேண்டிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். என்ன யோகம், சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு லாபத்துல. யார் இவர்களுக்கு யோகாதிபதியோ அவன் லாபத்தில் அமர்ந்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த போறார். எங்க இருந்தாலும், வெளிநாட்டுக்கு ஒரு நாடு மாறி போனாலும் நல்ல வேலை, நல்ல உத்தியோகம், நல்ல உயர்வு, இது கிடைக்கக்கூடிய யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்லாவே இருக்கும்.
சார், மற்ற 3 பேரும் இந்த வருடம் இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. உங்ககிட்ட குறிப்பா கேட்கிறேன் சார், இவங்களுக்கான திருமண வாழ்க்கை, குழந்தைகளுடைய படிப்பு, இந்த விஷயம் எப்படி சார் இருக்கும்?
இல்லை, நான் நினைச்ச விஷயத்தை நீங்கள் கரெக்டாக கேட்டீங்க. ஏன்னா இந்த வருஷம் மெயினாக இப்போ நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறதுல வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து மூணே கேள்விதான்: திருமணம், குழந்தை, வேலை. இதுதான் முக்கியமான கேள்வி. ஃபஸ்ட்டு ஒரு ஜாக்பாட்டை சொல்லிடுவோம். யாரெல்லாம் ரிஷபராசிக்கார லவ் பண்ணுறாரோ அவளுக்கு இந்த வருஷம் மேரேஜ் கன்ஃபார்ம்டு.
லவ் பண்ண பொண்ணே கல்யாணம் பண்ணிக்கலாம்.
லவ் பண்ண பொண்ணையே கல்யாணம் பண்ணிருப்பான். அதே மாதிரி ஏதோ ஒரு காரணத்தினால டிவோர்ஸு விடோயர்லாம் இருக்கும், அவங்களுக்கு இந்த செகண்ட் மேரேஜ் அது வந்து இந்த வருஷம் அவங்களுக்கு கண்டிப்பாக கைகூடி வந்துடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் இந்த வருஷம் கன்ஃபார்ம்டு. அழகான பெண் குழந்தை, ஒரு சூப்பராக லட்சணமான ஒரு பெண் குழந்தை, பெண் வாரிசு இவாளுக்கு பிறக்கும். தொழில் உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் இந்த வருஷம் அவளுக்கு கிடைக்கும். இந்த விசா எக்ஸ்டென்ஷன்லாம் அண்ணன் கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சிட்டாரு. விசா எக்ஸ்டென்ஷன் அவளுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். நான் வந்து எனக்கு இந்த கண்ட்ரி வேண்டாம், வேறு கண்ட்ரி நான் ட்ரை பண்ணுறேன், அங்கே எனக்கு பிஆர் கிடைக்கணுமா, பிஆரோடய அவளுக்கு நல்ல வேலை கண்டிப்பான முறையில் கிடைக்கும். ரிஷப லக்னமோ அல்லது ரிஷப ராசியோ இந்த வருஷம் அவளுக்கு யோகம் 100% கன்ஃபார்ம்டு. 3 பேரும் ஒவ்வொரு விஷயத்துல ஒரு பாயிண்ட் அழகாக சொன்னாங்க. அண்ணன் வந்து 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, அது வந்து ஒரு பெரிய வேலிடான பாயிண்ட்டு. அண்ணன் சொன்னது 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, அது ஒரு பெரிய வேலிட் பாயிண்ட்டு. அண்ணன் சொன்னது 10ஆம் இடத்துல ராகு. ஸோ எல்லாருமே ரொம்ப கரெக்டான ஒரு வேலிட் பாயிண்ட்டு. இந்த வருஷத்தை பொறுத்தவரை இவங்க எதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னா, பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பண வரவுக்கு குறைவில்லை, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ரொம்ப கவனமாக பார்த்து பண்ணணும். எப்போதுமே ரிஷபராசிக்காரர்கிட்ட ஒரு அவசரத்தன்மை இருக்கும். கடகடன்னு போய் என்னத்தையா போய் இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஐயோ போய் இன்வெஸ்ட் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய தன்மை, அதில் மட்டும் இவங்க கவனமாக இருந்தால் போதுமானது. மகாலட்சுமி வழிபாடு எங்கெல்லாம் எப்பெல்லாம் முடியுதோ அப்போ அதை பண்ணினா போதுமானது.
நிச்சயமா சார். ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பரிகாரத்தோட ரொம்ப விளக்கமா பார்த்தோம். அடுத்த ராசியான மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் பெருங்குளம் சார், நீங்க சொல்லுங்க.